நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். மக்கட்பேறு. தம் பொருள் என்பதம் மக்கள் அவர் பொருள் தந்தம் வினையான் வரும். விளக்கம்: தம் மக்களே தம்முடைய பொருள்கள் என்று அறிஞர் கூறுவர். மக்களாகிய அவர்தம் பொருள்கள் அவரவருடைய வினையின் பயனால் வந்து சேரும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். மது போதையில் கத்தியை காட்டி பொதுமக்களுக்கு மிரட்டல், 3 ரவுடிகள் கைது. புதுச்சேரியில் இன்ஸ்பெக்டர்கள், சப் இன்ஸ்பெக்டர்கள் அதிரடி இடமாற்றம், டிஜிபி அதிரடி உத்தரவு. கிராமப்புற பள்ளிகளில் பணியாற்ற தயக்கம் காட்டக்கூடாது, ஆசிரியர்களுக்கு ஆளுநர் அறிவுரை. இனி விரிவான செய்திகள். ஆசிரியர்கள் கிராமப்புற பள்ளிகளில் பணியாற்ற தயக்கம் காட்டக்கூடாது என்றும், புத்தகத்தை தாண்டி கிராமப்புற மாணவர்களின் திறனை மேம்படுத்தும் விதத்தில் ஆசிரியர்களின் பணி இருக்க வேண்டும் என புதுச்சேரியில் நடைபெற்ற அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கான பணி நியமன ஆணைகள் வழங்கும் நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தெரிவித்தார். புதுச்சேரி அரசு பள்ளி கல்வித்துறையில் புதிதாக நியமனம் செய்யப்பட்ட ஆசிரியர்களுக்கு நியமன ஆணை மற்றும் ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு ஆணை வழங்கும் விழா கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஆசிரியர்களுக்கு நியமனம் மற்றும் பதவி உயர்வு ஆணைகளை வழங்கினார். தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரியில் நல்ல கல்வி கிடைக்கிறது. தற்போது நம் அரசு பள்ளிகளில் CBSE பாடத்திட்டத்தை அமல்படுத்தியுள்ளோம். எனவே ஆசிரியர்கள் தங்களுடைய கற்பித்தல் திறனை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆசிரியர்களை தேடி மாணவர்கள் வர வேண்டும் என்ற நிலையை நீங்கள் உருவாக்க வேண்டும். அரசு பள்ளிகள் ஆசிரியர்கள் பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருந்தது ஒரு குறையாக கூறப்பட்டது. அது தற்போது நிவர்த்தி செய்யப்பட்டுள்ளது என்றார்.
புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்தவரை நம்முடைய மாண்பு பாரத பிரதமர் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் சொல்லிட்டு போன மாதிரி ஒரு நல்ல புதுச்சேரி, பெஸ்ட்டு புதுச்சேரி, ஒரு நல்ல கல்வி, நல்ல வளர்ச்சி இருக்க வேண்டும், நல்ல கல்வி இருக்க வேண்டும். அந்த கல்வி நம்முடைய புதுச்சேரியில் கிடைக்கிறதா என்று பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடைக்கிறது என்னால் சொல்ல முடியும். இப்போ நீங்கள் கூட பார்த்தா சிலர் சொல்கிறாங்க, சிபிஎஸ்சி சிலபஸ் வந்து அதுக்கு தகுந்த நம்ம ஆசிரியர்லாம் இருக்கிறாங்களா அப்படின்லாம் சொல்கிறாங்க. கொஞ்சம் பயிற்சி கொடுங்க நல்லா இருக்கும் அப்படின்றாங்க. அதை நீங்களே உங்களை தயார் செய்து கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். அதுக்கு தகுந்தவாறு இந்த பிள்ளைங்களுக்கு நான் சொன்னேன் முதல்ல, அதுக்கு தகுந்தவாறு அந்த சொல்லித் தருகின்ற நிலையில்.
தொடர்ந்து பேசிய துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், நான் பொறுப்பேற்றதில் இருந்து முதல் முறையாக எந்தவித கேள்வியும் கேட்காதவாறு ஒரு கோப்பு வந்திருந்தது. ஆசிரியர்கள் நியமனத்திற்கான கோப்புதான். அதனால் தான் அதற்கு உடனடியாக அனுமதி வழங்கினேன். தற்போது கல்வித்துறையில் நிரப்பப்பட்டுள்ளது போல் விரைவில் அனைத்து அரசு துறைகளில் உள்ள பணியிடங்கள் படித்த இளைஞர்களை கொண்டு விரைவாக நிரப்பப்படும். புதுச்சேரியில் புதிய கல்விக் கொள்கை அமல்படுத்தப்பட்டுள்ள நிலையில் கிராமப்புறங்களில் கல்வி தரம் மேம்பட வேண்டும். ஆசிரியர்கள் கிராமப்புற பள்ளிகளில் பணியாற்ற தயக்கம் காட்டக்கூடாது. புத்தகத்தை தாண்டி கிராமப்புற மாணவர்களின் திறனை மேம்படுத்த வேண்டும் என்றார்.
மாநிலத்தின் பலவித தரத்தை மேம்படுத்த மத்திய மாநில அரசுகள் பலவிதமான முயற்சிகளை எடுத்து வருகின்றன. நம்முடைய புதிய கல்விக் கொள்கையும் அதை ஒட்டியே உருவாக்கப்பட்டு இருக்கிறது. அதற்காக தற்போது புதுச்சேரியில் உள்ள பெரும்பாலான பள்ளிகள் CBSE பள்ளிகளாக மாற்றப்பட்டு இருக்கிறது. ஆனாலும் பொதுவாக கிராமப்புறங்களில் கல்வித்தரம் இன்னும் மேம்பட வேண்டும். இன்று நியமனம் மற்றும் பதவி பெற்றும் ஆசிரியர்கள் அந்தந்த பொறுப்பை தயங்காமல் ஏற்க வேண்டும். கிராமப்புற பள்ளிகளில் பணியாற்ற தயக்கம் காட்டக்கூடாது. கிராமப்புற பள்ளிகளின் கல்வி தரத்தை உயர்த்த உங்களை அர்ப்பணிக்க வேண்டும். பாடப்புத்தகங்களை தாண்டி அங்குள்ள மாணவர்களின் திறமைகளை வளர்க்க வேண்டும். வருங்கால சமுதாயத்தில் உருவாகும் சவால்களை சமாளிப்பதற்கான திறமையை அவர்களுக்கு வளர்க்க வேண்டும். அவர்களுடைய வளமான எதிர்காலத்தை நீங்கள் உருவாக்கி தர வேண்டும். மொத்தத்தில் உங்களுடைய உழைப்பும் அர்ப்பணிப்பும் மாணவர்களின் முன்னேற்றத்திற்கு வழிகாட்ட வேண்டும்.
புதுச்சேரியில் இன்ஸ்பெக்டர்கள், சப் இன்ஸ்பெக்டர்கள் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இன்ஸ்பெக்டர்கள் மூர்த்தி சிக்மா நுண்ணறிவு பிரிவுக்கும், வரதராஜன் போதைப் பொருட்கள் தடுப்பு பிரிவு, Senthilkumar Sigma security, Adalarasan Yanam police நிலையம், அனில்குமார் மாகி போலீஸ் நிலையம், சண்முகம் மாகி கடலோர போலீஸ் நிலையம், சண்முகம் புதுச்சேரி வெளிநாடு பதிவகம் பிரிவு, கார்த்திகேயன் உருளையன்பேட்டை போலீஸ் நிலையத்திற்கும் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இன்ஸ்பெக்டர்கள் செந்தில்குமாருக்கு கூடுதல் பொறுப்பாக போலீஸ் ஆஃப் போலீஸ் பிரிவும், சண்முக சுந்தரம் கூடுதல் பொறுப்பாக சட்டப்பிரிவு, ரகுபதி கூடுதல் பொறுப்பாக தலைமை ஸ்டோர் பிரிவு வழங்கப்பட்டுள்ளது. இதேபோல் சப் இன்ஸ்பெக்டர்கள் குமரவேல் ஒதியஞ்சாலை, பிரபு பாகூர் போலீஸ் நிலையத்திற்கும், நந்தகுமார் போலீஸ் ஆஃப் போலீஸ் பிரிவுக்கும், கதிரேசன் திருபுவனை போலீஸ் நிலையத்திற்கும், பிரேமோத் லஞ்ச ஒழிப்புத்துறை, முருகானந்தம் அரியாங்குப்பம் போலீஸ் நிலையத்திற்கும், புனிதராஜ் ஏனம், ராஜன் ஒதியஞ்சாலை, குமரன் நிரவி, சுரேஷ் கோட்டுச்சேரி, செந்தில்குமார் நெடுங்காடு போலீஸ் நிலையத்திற்கும் இடமாற்றம் செய்யப்பட்டனர். இதற்கான உத்தரவை போலீஸ் தலைமையக SP சுபம் கோஷ் பிறப்பித்துள்ளார்.
புதுச்சேரி நோனாங்குப்பத்தில் மதுபோதையில் பொதுமக்களை கத்தியை காட்டி கொலை மிரட்டல் விடுத்த 3 ரவுடிகளை பிடிக்க சென்ற போலீசாரையும் மிரட்டிவிட்டு தப்பி சென்றவர்களை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி கடலூர் சாலை நோனாங்குப்பம் பகுதியில் உள்ள தனியார் உணவகம் எதிரே கடந்த 27ஆம் தேதி மது போதையில் 3 பேர் அவ்வழியே செல்லும் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் கத்தியை காட்டி கொலை மிரட்டல் விடுத்ததோடு ஆபாசமாக பேசியுள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு அரியாங்குப்பம் போலீசார் சென்று பார்த்தபொழுது அங்கு ஏற்கனவே பல்வேறு குற்ற வழக்குகளில் தொடர்புடைய ரவுடிகளான மணவெளி பகுதியை சார்ந்த ஆனந்து, பாலா மற்றும் சம்பத்குமார் என்பது தெரியவந்தது. மதுபோதையில் இருந்த மூவரையும் போலீசார் மடக்கி பிடித்த போது நாங்கள் பெரிய ரவுடிகள் என கூறி கையில் வைத்திருந்த கத்தியை காட்டி போலீசாரை மிரட்டிவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றனர். இதுகுறித்து அரியாங்குப்பம் போலீசார் வழக்கு பதிவு செய்து தப்பி சென்ற 3 பேரையும் தேடி வந்த நிலையில் மீண்டும் நேற்று நோனாங்குப்பம் சாராய கடையில் 3 பேரும் போதையில் அங்கிருந்தவர்களை கத்தியுடன் மிரட்டி கொண்டிருந்த பொழுது தகவல் அறிந்து சென்ற போலீசார் அவர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி ஸ்ரீ யோகா மாயா லலிதாம்பிகை கோவிலில் வசந்த நவராத்திரியை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று மகா தீபாரதனை காட்டப்பட்டது. புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் வசந்த நவராத்திரி என்கிற லலிதா நவராத்திரி இன்று தொடங்கியது. இதனையடுத்து மகா யாகம் நடைபெற்று ஸ்ரீ யோக மாயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருமஞ்சனம், குங்குமம், கலசநீர் என பல்வேறு திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு சந்தன ஒடுத்தி வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு மகா தீபாரதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். நெடுங்காட்டில் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார் புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் GNS Rajasekaran. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வெயிலின் தாக்கம் தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் மக்கள் அவசியமின்றி வெளியில் செல்ல வேண்டாம் என வானிலை ஆய்வு மையம் தொடர்ந்து எச்சரித்து வரும் நிலையில் வெயிலில் வெளியே செல்லும் மக்களுக்கு மோர், தர்பூசணி, தண்ணீர் ஆகியவை பல்வேறு பகுதிகளில் இலவசமாக வழங்கப்படுகிறது.
இதன் ஒரு பகுதியாக காரைக்கால் மாவட்டம் நெடுங்காட்டில் பாஜகவை சார்ந்த டாக்டர் விக்னேஸ்வரன் மக்கள் இயக்கம் சார்பில் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டது. இதனை புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் GNS Rajasekaran திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர் மற்றும் தர்பூசணி பழங்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பாஜக பொறுப்பாளர்கள் மணியம்மை, சோமு, சங்கர், குரு மற்றும் உறுப்பினர்கள் ஏராளமானோர் பலர் கலந்து கொண்டனர். புதுவை தமிழ்ச் சங்கத்தில் மகளிர் நாள் விழா. ஆக சிறந்த மகளிர் விருது புதுவை தமிழ் சங்க தலைவர் முனைவர் வி. முத்து வழங்கினார். புதுவை தமிழ்ச் சங்கத்தில் மகளிர் நாள் விழா மற்றும் ஆக சிறந்த மகளிருக்கு விருது வழங்கும் விழா புதுவை தமிழ் சங்க தலைவர் கலை மாமணி முனைவர் வி. முத்து தலைமையில் நடைபெற்றது. தமிழ் சங்க செயலர் கல்வி செம்மல் சீனு மோகன் தாஸ் வரவேற்புரை நிகழ்த்தினார். தமிழ் சங்க துணைத் தலைவர் தமிழ் மாமணி ஆதிகேசவன், துணைத் தலைவர் திருநாவுக்கரசு, பொருளாளர் அருள் செல்வம், துணை செயலர் தினகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் புதுவை தமிழ் சங்க தலைவர் கலைமாமணி முனைவர் முத்து அவர்கள், விருதாளர்கள் முனைவர் ரேகா ராஜா, வழக்கறிஞர் ஜெயலட்சுமி, மரிஸ்டெல்லா வரில், மலர்வாணி, முனைவர் வள்ளி ஆகியோருக்கு ஆக சிறந்த மகளிர் விருதினை வழங்கி பாராட்டினார். இந்நிகழ்ச்சியில் எட்டயபுரம் செல்வி முத்துமாரி அவர்கள் சிறப்புரையாற்றினர். நிகழ்ச்சியில் சுந்தர நாட்டிய கேந்திராவின் பரதநாட்டியம் மற்றும் கிராமிய நடனம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலைமாமணி முனைவர் இளமதி ஜானகிராமன் அவர்கள் முன்னிலையில் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்ற தலைப்பில் பாவரங்கம் நடைபெற்றது. கலைமாமணி மாநில முன்னிலை வைத்தார். வாசுகி ராமமூர்த்தி, விஜயா, தரண்யா, சக்தி பிரியா, பிரியதர்ஷினி, ஹேமலதா, பரமேஸ்வரி, ஆனந்தி, ஓவியா, சங்கரி ஆகியோர் கவிதை வாசித்தனர். இந்நிகழ்வில் ஆட்சிக்குழு உறுப்பினர்கள் தமிழ் மாமணி உசேன், பொறிஞர் சுரேஷ்குமார், பாவலர் சிவரேந்திரன், பாவலர் ஆனந்தராசன் ஆகியோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியின் முடிவில் ஆட்சிக்குழு உறுப்பினர் கலைமாமணி MS ராஜா நன்றி கூறினார். கோடைக்காலம் துவங்கியதை அடுத்து புதுச்சேரி அதிமுக சார்பில் பொதுமக்களுக்கான நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. கோடைக்காலம் துவங்கியதை அடுத்து வெப்பம் வாட்டி வதைக்கிறது. இதனையடுத்து பொதுமக்களுக்கு தாகத்தை தீர்க்கும் வகையில் புதுச்சேரி மாநில அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா உப்பளத்தில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாநில செயலாளர் அன்பழகன் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர் மற்றும் பழங்கள் வழங்கினார். இந்த நீர்மோர் பந்தலில் தர்பூசணி, வெள்ளரிப்பழம், கிருணிப்பழ வகைகளும், வெள்ளரிக்காய், நீர்மோர், இளநீர், நுங்கு உள்ளிட்ட வகைகளும் இடம்பெற்றிருந்தன. இந்நிகழ்ச்சியில் மாநில நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நெட்டப்பாக்கம் அருகே உள்ள மணமேட்டில் போஷன் அபியான் மக்களை நோக்கி விழிப்புணர்வு முகாம் கலைமன்ற திடலில் நடைபெற்றது. மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் நடந்த இந்த நிகழ்ச்சியில் சத்துணவு மற்றும் திட்டங்கள் சார்ந்த விழிப்புணர்வு மக்களுக்கு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மணமேடு மைய பொறுப்பாளர் காமாட்சி அனைவரையும் வரவேற்று பேசினார். குழந்தைகள் நலத்திட்ட அதிகாரி நிர்மலா தேவி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். திட்டங்கள் குறித்து கமலாதேவி விளக்க உரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து சத்துணவு மற்றும் திட்டம் குறித்த விழிப்புணர்வு பதாதைகளை ஏந்திய ஊர்வலத்திற்கு அபி தலைமை தாங்கினார். முக்கிய வீதிகள் வழியாக சென்ற ஊர்வலம் இறுதியாக கலைமன்ற திடலை வந்தடைந்தது. இதனைத் தொடர்ந்து தமிழ்நிழல் என்ற கலைக்குழு சார்பாக சத்துணர்வு மற்றும் திட்டம் குறித்த பாடல்கள் பாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திரளாக பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். இஸ்லாமியர்களுக்கு ரம்ஜான் பரிசு பொருட்களை புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் GNS Rajasekaran வழங்கினார். காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அம்பகரத்தூர், சேத்தூர், செல்லூர், நல்லம்பல் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள இஸ்லாமிய மக்களுக்கு இஸ்லாமியர்களின் புனித மாதமான ரமலான் மாதத்தில் கொண்டாடப்படும் ரம்ஜான் பண்டிகையொட்டி 2000த்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமிய மக்களுக்கு ரம்ஜான் பரிசு பொருட்களை புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் GNS Rajasekaran வழங்கி ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவித்தார். அவரை இன்முகத்துடன் வரவேற்ற இஸ்லாமிய மக்கள் அவருக்கு சால்வை அணிவித்து நன்றி தெரிவித்தனர். புதுச்சேரி பொதுப்பணித்துறை அமைச்சருக்கு எதிராக போஸ்டர் ஒட்டிய திராவிடர் கழகம் மற்றும் தந்தை பெரியார் திராவிடர் கழக நிர்வாகிகள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன் உட்பட 3 பேர் கடந்த வாரம் CBI அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு காரைக்கால் சிறையில் அடைக்கப்பட்டனர். இதையடுத்து புதுச்சேரி முழுவதும் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணனை விமர்சித்தும் ராஜினாமா செய்ய வலியுறுத்தியும் பல்வேறு அமைப்புகள் போஸ்டர்கள் ஒட்டி வருகின்றனர். இந்நிலையில் ராஜ்பவன் தொகுதி NR Congress நிர்வாகிகள் நேற்று முன்தினம் அமைச்சருக்கு எதிராக போஸ்டர்கள் ஒட்டி வரும் சமூக அமைப்புகள் மீது பெரிய கடை போலீசில் புகார் அளித்தனர். இந்நிலையில் திராவிடர் கழகம், தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் நிர்வாகிகள் மீது வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை நயினார் மண்டபம் அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மன் நாகமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் நயினார் மண்டபம் மக்கள் நல இயக்கம் மற்றும் ஸ்ரீ ஐயா மக்கள் நல இயக்கத்தின் நிறுவன தலைவரும் முன்னாள் நகர உறுப்பினர் சத்யராஜ் தந்து தந்தையாரின் பிறந்த நாளான அன்று கோவில் திருப்பணிக்காக 1,05,001 ரூபாய் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் ஆலய தனி அதிகாரி, பெரியவர்கள், ஊர் பொதுமக்கள், இயக்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் இளைஞர்கள் பலர் கலந்து கொண்டனர். மீண்டும் முக்கிய செய்திகள். மது போதையில் கத்தியை காட்டி பொதுமக்களுக்கு மிரட்டல், 3 ரவுடிகள் கைது. புதுச்சேரியில் இன்ஸ்பெக்டர்கள், சப் இன்ஸ்பெக்டர்கள் அதிரடி இடமாற்றம், டிஜிபி அதிரடி உத்தரவு. கிராமப்புற பள்ளிகளில் பணியாற்ற தயக்கம் காட்டக்கூடாது, ஆசிரியர்களுக்கு ஆளுநர் அறிவுரை. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.